Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, Green Agri Club of India பசுமை காவலர் மாநாடு மற்றும் சேவா ரத்னா அக்ரி டாக்டர் ராஜ்குமார் எழுதிய வீட்டு மாடித்தோட்டம் நூல் வெளியீட்டு விழா கிரேஸ் ரிசார்ட், புலியூர் சாலையில் நடைபெற்றது.
பார்த்து வரீங்க என்ன? கீழே பார்த்து வரீங்க.
ரிசார்ட்டின் அழகிய தோற்றம். வரவேற்புரை. ஆளுயர மாலையில் தலைவர்.
சரி, அடுத்தது. ரெண்டு சேர்ந்து கொளுத்துங்க. அடுத்தது. ரெண்டு ரெண்டு பேரா கொளுத்துங்க. அடுத்து இங்கே ரெண்டு ரெண்டு பேர்.
சுற்றுலா வரவு செலவு. பரிசு வழங்கல். மாடித்தோட்டம் நூல் வெளியீடு.
இதனுடைய பெயர் வீட்டு மாடித்தோட்டம். அதாவது ஒரு மாடித்தோட்டத்தில், குறிப்பாக வீட்டினுடைய மாடித்தோட்டத்தில் எப்படிப்பட்ட நம்முடைய செடிகளை நடலாம், என்னென்ன வகையான செடிகளை வைக்கலாம், அதை எப்படி எப்படியெல்லாம் வளர்க்கலாம் என்பது பற்றிய தெளிவான ஒரு விளக்க உரையாக இந்த நூல் நமக்கு அமைந்துள்ளது. என்னை பொறுத்தவரையிலும், அதாவது இந்த இயக்கத்தில் நாம் சேர்ந்த அனைவருமே தங்களுடைய சுய தேவைகளுக்காக முடிந்த அளவு நாம் காய்கறிகளை, மற்றபடியான பழ வர்க்கங்களை எல்லாம் நாம் உருவாக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு தான் இந்த நூல் எழுதப்பட்டுள்ளது. அதன் முதற்கட்டமாக நம்முடைய மரியாதைக்குரிய ஆடிட்டர் திருவாளர் பீருக்கான் அவர்கள் அதனுடைய அறிமுக உரையை தருவார்கள். அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கிறேன். சார்.
சுருக்கமாக, ஆசிரியருடைய உரையில் ஒவ்வொருவரும் 300 கிராம் காய்கறி உட்கொள்வது அவசியம் என கூறுகிறார்.
இந்த நூலின் உள்ளடக்கம் பக்கம் 8இல் 24 தலைப்புகள் வருகிறது. தோட்டக்கலை, மருத்துவம், மன இறுக்கம், ஹார்ட் அட்டாக் போன்றவற்றை விவரிக்கிறது. மாடித்தோட்டம், சூரிய குளியல் கிடைக்கும் முறையை விவரிக்கிறது. பயிர் பாதுகாப்பு, நஞ்சில்லா பூச்சி விரட்டிகள், பசுமை குடில் சாகுபடி, அதில் பசுமை குடில்களின் வகைகள் அமைக்கும்.
குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது, ஒரு வீடு கட்டிக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, ஏதாவது ஒரு புத்தகத்தை எழுத வேண்டும். அப்படி வெளிநாட்டில் உள்ள ஒரு பழமொழி. அதன் அடிப்படையில் புத்தகம் எழுதுவது நம்ம சாதாரண காரியம், எல்லாருக்கும் முடியாது. ஆனாலும் நம்ம புத்தகம் வந்து நம்ம இறந்த பிறகு பேசும். நான் முதல்ல எனக்கு சொந்த பொறுப்பில் ஒரு 17 புத்தகங்கள் வெளியிட்டேன். அது சீப்பாக இருந்து எனக்கு சைடில் கொஞ்சம் நெருக்கமாக அடர்த்தியாக அதை மக்களுக்கு கொடுக்கும்படியாக பல ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணும்போது அவங்க சொல்லுவாங்க, இயற்கை வேளாண் பற்றி எழுதுங்க, வீட்டு தோட்டம் எழுதுங்க, ஹார்டிகல்ச்சர் எழுதுங்க, இப்படி சொல்லி சொல்லி அப்படி புக்கு புக்காட்டே போட்டுட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்க, இனிமேல் நம்ம அந்த புத்தகங்கள் எல்லாம் கொண்டு நம்ம விற்று காசாக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் கடந்துட்டு இப்போ ஒரு நல்ல ப்ரெஸ், அதுக்கு தான் நம்முடைய அருமை நண்பர் பரம்பு கே ரவி அவர்கள் வழிகாட்டினாங்க. அந்த ப்ரெஸ்ஸை கொடுத்தா ஆல் ஓவர் the world போயிருக்கு. ஏன்னா வீட்டில் இதனால உங்களுக்கு வேறு வேலை எப்பவும் ப்ரெஸ்ஸை நீங்களுமா இருக்கிறேன்னு தான் எப்பவும் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு எப்போ திருப்தியாச்சுன்னா, என்னுடைய மகன் அமெரிக்காவில் இருக்கிறான். அப்போ அந்த அமெரிக்காவில் இருக்க அந்த அவார்டுக்காக அந்த இதை கிளிக் அடித்து பார்த்தபோது எனக்கு புக்ஸு பப்ளிகேஷன் அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது. அங்கே விலை என்ன தெரியுமா? இது நம்ம வேளாண்மை, இது வீட்டு மாடி தோட்டம் வந்து 3000 ரூபா, $35 அங்குள்ள ரேட்.
வாழ்த்து, ஃப்ளவர்ஸ் ஃபிலிம்.
மூச்சு விடுபவனெல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். செல்லுமிடமெல்லாம் நட்பை விதைத்து வை, இன்றல்லது என்றாவது காப்பாற்றப்படுவாய். மனதில் உறுதியும் வாக்கினில் இனிமையும் நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் சீர்பெற்ற ஞானமும் பார்போற்றும் ஒழுக்கமும் ஓய்வில்லாத உழைப்பும் தான் இன்று எல்லா இடத்திலும் உயரத்தை எட்டி பார்க்க வைத்துள்ளது நம் தலைவரை.
கிரேஸ் நிறுவனம், டாக்டர் பான்ஸ்ராய்.
மனுஷனுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய திங்ஸ், என்னது, செடி கொடி மலை, அதை பார்க்கும்போதும், வானத்தை பார்க்கும்போது, பூமியை பார்க்கும்போது, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீலிங் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். யாருக்கும் நம்ம போய் காசு கொடுக்க வேண்டாம், யார்கிட்டையும் போய் கேட்க வேண்டாம், யார்கிட்டையும் போய் பார்க்க வேண்டாம், இது மாதிரிலாம் எல்லாமே இல்லாமல் எதையும் பார்த்தாலும், ஒரு செடி இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் வந்து பார்க்க ஒரு பூ பூத்துட்டாலும் பார்த்தோம், அதை பார்த்தாலும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒய் அப்படின்னா வந்து that is because it's by the creator. இந்த கிரியேட்டர் அப்படின்னு சொல்லுறது தான் இது எல்லாத்தையும் நமக்கு உண்டாக்கி வச்சிருக்காரு. நம்மளையும்.
நன்றியுரை ஹெலன் ராஜபால்.
நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி சிறப்புரையாற்றிய அக்ரி டாக்டர் ராஜ்குமார் அவர்களுக்கும் மற்றும் இந்த இயக்கத்தை தாங்கி திறம்பட நடத்தும் நிர்வாகிகள் யாவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரிசார்ட் ஒரு பார்வை.
சும்மா இந்த ஆம்பல் அதெல்லாம் இயற்கையாக இந்த மாதிரி குளத்தை வெட்டி போட்டிருக்காங்க இல்லையா? மற்ற மாதிரி ஒன்றும் இது பண்ணல, நம்ம தண்ணி வந்து அப்படியே கட்டி கிடக்கும்.
மகிழ் விருந்து, பின்னர் ஆடல் பாடல்.
ஆழம் கொஞ்சம் சும்மா 1.5 அடி.
1.5 அடியா?
ஆமா, ஆழம் இது ரொம்ப.
நம்ம இத்தனை பேர் நிற்கும் போது என்ன ஆழம் இருக்காரு?
மகிழ் விருந்து, பின்னர் ஆடல் பாடல்.
நினைவு பரிசு வழங்குபவர் கீதா பான்ஸ். நிகழ்ச்சி மொத்த அன்பளிப்பு கிரேஸ் கல்விக் குழுமம், படந்தாலுமூடு. நன்றி, வணக்கம்.